வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்முடைய Mannil Ulavum Marmangal நிகழ்ச்சியில என்ன பார்க்க போறோம்னா,
புலவரின் சாபத்தால் அழிந்த கிராமம்.
இதுவரைக்கும் நம்ம நிகழ்ச்சியில வெள்ளை சேலை கட்டிய கிராமம், செருப்பே அணியாத கிராமம், கதவே இல்லாத கிராமம்னு இது போன்ற பல விசித்திரமான விஷயங்களை பார்த்துருக்கோம். ஆனா இன்னைக்கு பார்க்க போறது ஒரு மாறுபட்ட நிகழ்வு. அது என்னன்னா, ஒரு புலவரோட சாபத்தால ஒரு கிராமமே அழிஞ்சு போச்சு. அங்கு வாழ்ந்த மனிதர்களோட ஒரு சில சுவடுகள் மட்டுமே இருக்கு. எதுக்கு அந்த புலவர் சாபமிட்டார்னு நம்ம நிகழ்ச்சியில பார்க்கலாம்.
நம்ம டீம் எப்பவுமே சுவாரஸ்யத்திற்கு பஞ்சமில்லாத பல விஷயங்களை தேடி கண்டுபிடிச்சிருக்கோம். அதுபோலதான் இன்னைக்கு நாம பார்க்க போற புலவரின் சாபத்தால் அழிந்து போன கிராமமும். ஊரை பற்றி தெரிந்து கொள்ள மதுரை மாவட்டத்தில் இருக்கும் வேலம்பூர் கிராமத்தை நோக்கி பயணத்தை தொடங்கினோம். பல கிராமத்தை கடந்துதான் வேலம்பூர் கிராமத்தை கண்டுபிடித்தோம். வேலம்பூர் ஊராட்சியை சேர்ந்த ஒரு கிராமத்தில் சென்று ஒரு பெரியவரிடம் புலவர் சாபத்தால் அழிந்த கிராமத்தைப் பற்றி கேட்டபொழுது அவர் சில வினாடி யோசனை செய்து, மேலும் இதை பற்றி அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் அருகிலிருக்கும் அம்மன் கோவில் பூசாரியிடம் கேட்டால் முழுமையான விவரம் கிடைக்கும் என்றார். கோவில் பூசாரி அந்த கிராமத்தில் இருக்கும் கடையில் இருப்பதாகவும் சொன்னார் பெரியவர். நாங்கள் வந்த விஷயத்தை சொல்ல அவர் அந்த கிராமத்திற்கும் தான் தினமும் பூஜை செய்யும் அம்மனுக்கும் ஒரு தொடர்பு உண்டு என்று கூறினார். அந்த கோவிலுக்கு எங்களது குழுவை அழைத்துச் சென்றார். அந்த கோவிலுக்கு முன்புதான் புலவரின் சாபத்தால் அழிந்த கிராமம் இருப்பதாகவும் சொன்னார். ஒரு சில நிமிடங்களிலேயே அருள்மிகு ஸ்ரீ வேலம்பூர் அம்மன் கோவிலை அடைந்தோம்.
அது எவ்வளோ தூரம் போனீங்க? ஆனால் அந்த கிட்ட அது
இதுலேருந்தே சேர்ந்ததுதான். இது பூராமே இதெல்லாம் தோண்டினோம்னா உள்ளே ஓடு கிடக்கு.
ஓ சரி சரி.
பழைய காலத்து இந்த பழைய இதெல்லாம் கிடக்கு.
ஆ ஆ ஓடுலாம் இருக்கா? போதும் போதும் போதும். சரி சரி.
கோவிலில் நுழைந்தவுடன் நமது கண்ணில் பட்டது வேலம்பூர் அம்மன்தான். இந்த கிராம மக்களை காத்து வந்ததாகவும் சொன்னார். இந்த வேலம்பூர் கிராமத்தினர் ஏன் இந்த ஊரை விட்டு சென்றார்கள் என்ற காரணத்தை கோவில் பூசாரியிடம் கேட்டதற்கு,
சுமார் ஒரு 100 வருஷ ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த வேளாம்பூரில் வந்து ஒரு புலவர், காலமான் புலவர் வந்து 2 பெண்களிடம் சுண்ணாம்பு கேட்டார். அந்த பெண்கள் வந்து அவர் நல்லது சொன்னாங்களா கெட்டது சொன்னாங்களா தெரியாது, சோளத்தட்டில் ஈக்கி கிழிச்சிட்டா வலிச்சு தாரேன் அப்படின்னு அந்த ரெண்டு பேரும் சொல்ல, அந்த புலவர் வந்து அதை தப்பாக நினச்சிக்கிட்டு நேராக அங்கேருந்து வந்ததும் இந்த அண்ணா Karuppasamy கோயிலில் வந்து வேளாம்பூர் வந்து நான் சுண்ணாம்பு கேட்டேன், சுண்ணாம்புன்றதுக்கு எனக்கு வந்து ஏளனமாக பேசிட்டாங்க, நான் வாக்கு விடுறேன், சுண்ணாம்பு கொடுக்காத வேளாம்பூர் சுடுகாடாக போட்டு நீ கேளு அண்ணாவேன்ட்டு வாக்கு விட்டு போயிட்டார். அப்படி வாக்கு விட்டு போகும்போது இந்த தேவாங்க நெசவாளர்கள் அந்த ஊரில் குடியிருந்திருக்காங்க. இந்த அம்மா அம்மன் வந்து அம்மச்சாரம்மாள் கோயில் அம்மன் வந்து Thee Malai வெளியே போகுது, நீங்கள் எல்லோரும் தப்பிச்சு போயிருங்க அப்படின்னு இவங்களுக்கு எச்சரிக்கை கனவுல போய் சொல்லியிருக்கு. முடிஞ்ச அளவு அதை போய் தப்பிச்சு போயிட்டாங்க. எனக்கு விவரம் தெரிய ஒரு 10-30 வீடு வரைக்கும் இருந்தது. அதுவும் இப்போ கம்ப்ளைண்ட்டாக அழிஞ்சு போச்சு.
காளமேகம் புலவர் சாபமிட்ட கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற சக்தி வாய்ந்த கோவில் என்று சொன்னார் கோவில் பூசாரி. அது வேலம்பூர் அம்மன் கோவில் அருகில்தான் இருப்பதாகவும் அங்கு அழைத்துச் சென்றுவிட்டு வேலம்பூர் கிராமம் இருந்த இடத்திற்கு அழைத்துச் செல்வதாகவும் சொன்னார். Karuppasamy கோவிலுக்கு சென்று என்னிடம் தவறாக பேசிய அந்த பெண்கள் வாழும் கிராமம் அழிந்து போய்விட வேண்டும் என்று வாக்குசம் விட்ட Karuppasamy கோவிலுக்கு சென்றோம். பார்ப்பதற்கு பழங்கால கோவில் போன்று தோற்றமளித்தது Muneeshvaran கோவில். இந்த Muneeshvaran தான் சுற்றுவட்டார கிராமத்தின் பாதுகாவலன் என்றும் சொன்னார். கோவிலின் முன்பு இருக்கும் சூலத்தில் தனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் சேவலை உயிருடன் குத்த வைத்து விடுவார்களாம். அதனால் அவர்களுக்கு வரும் பிரச்சனைகள் தீர்வதாகவும் சொன்னார் கோவில் பூசாரி. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த முனீஸ்வரனிடம்தான் அந்த புலவர் சாபமிட்டிருக்கிறார். அதனால்தான் இந்த கிராமமே அழிந்துள்ளது.
அழிந்து போன கிராமத்தில் ஒரு வீடு மட்டும் இருப்பதாகவும் அதுவும் சிதிலமடைந்து கிடப்பதாகவும் சொன்னார். வீட்டின் ஓடுகளும் செங்கலும் ஒரு சில கற்களும் மிச்சமிருப்பதாகவும் சொன்னார் கோவில் பூசாரி. இப்ப போனா பார்க்க முடியுமா என்ற கேள்விக்கு அங்கு அடர்ந்த முட்செடிகள் அதிகமாக இருப்பதால் உள்ளே செல்வது சற்று கடினம்தான் என்று சொன்னார். எங்களுக்கு வழியை காட்டிவிட்டால் எங்கள் குழு செல்வார்கள் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க வழியை காட்ட எங்களுடன் கோவில் பூசாரி வந்தார். வழியில் ஒரு கிணறை காட்டி இதற்கு முன்பு இங்கு இருந்தவர்கள் இந்த கிணற்றை பயன்படுத்தியதாகவும் சொன்னார். வழியில் ஒரு சில இடங்களில் பழங்கால கற்சிலைகளும் தென்பட்டது.
இதே பழைய காலத்துக்கு இந்த வேளாம்பூர்லேருந்து பழைய கால சிலைகள்,
இங்கே பார்த்து சொல்லுங்க. ஆ ஆ ஆ
பழைய காலத்து சிலைகள் இருந்தது.
சரி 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 சரி.
வழிகள் பெரிதாக எதுவும் தென்படவில்லை. அடர்ந்த முட்புதராகவே காட்சியளித்தது. ஒரு சில மணி நேர பயணத்திற்குப் பிறகு எங்களுக்கு சிதிலமடைந்த ஒரு கட்டிடம் தென்பட்டது. கதவுகள் இல்லாமலும் மிகவும் பாழடைந்து காணப்பட்டது. ஒரு பெண் கூறிய தவறான வார்த்தையால் இந்த கிராமமே அழிந்து முட்புதராகவே இன்று வரை காட்சியளிக்கிறது.
இது வரைக்கும் நம்ம நிகழ்ச்சியில நிறைய முனீஸ்வரர் கோயில்கள் பார்த்துருக்கோம். ஆனா இன்னைக்கு பார்க்க போற முனீஸ்வரர் கோயில் கொஞ்சம் மாறுபட்டது.
பேய் பில்லி சூனியத்தை ஒரு சில நிமிஷத்தில் விரட்டும் செம்முனீஸ்வரர். ஆட்டை வெட்டி மரத்தில் தொங்கவிடும் வினோதம்.
தன்னுடைய பிரச்சனைகளுக்காக ஆட்டை வெட்டி அங்க இருக்கிற முனீஸ்வரர் கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற மரத்துல தொங்க விடுறாங்க. எதுக்காக இப்படி பண்றாங்க, இதனுடைய மர்மம் என்னன்னு பார்க்கலாம்.
பொதுவா இந்த செம்முனீஸ்வரன் கோயில் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகள்ல ரொம்ப விசேஷமா இருக்குமா. நாங்க போனப்ப வெள்ளிக்கிழமைங்கிறதுனால கூட்டம் கணிசமா இருந்ததுன்னு சொல்லலாம். ஊர் மத்தியில தான் இந்த கோயில் இருந்தது. கோயிலில் நுழைஞ்சவுடன் வாழ்முனி, செம்முனி உள்ளிட்ட பல சிலைகள் கண்ணில் தென்பட்டது. இவங்க எல்லாம் இந்த கோவிலில் இருக்கும் அம்மனுக்கு பாதுகாவலாகவும் ஊர் மக்களுக்கு பாதுகாவலாகவும் விளங்குறாங்க. கோவிலுக்குள்ள நுழைஞ்சதும் ஒரு பக்தர் கையில ஊதுபத்தி வச்சுக்கிட்டு தனக்கு முன்னாடி இருக்கும் வாழ்முனீஸ்வரன் கண்ணையே ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஏன்னு கோவில் பூசாரிக்கிட்ட விசாரிச்சப்போ, தனக்கு பேய், பில்லி, சூன்யம் போன்ற எந்த விதமான பாதிப்புகளாக இருந்தாலும் இதேபோல் வாழ்முனீஸ்வரன் முன்பு மனதார வேண்டிக் கொண்டால் தன்னிடம் இருக்கும் மாவி முதல் கொண்டு தீய சக்திகள் விலகி ஓடிடுமா. அது மட்டும் இல்லாம தனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றாலும் இதேபோல் ஊதுபத்தியை கையில் வைத்துக்கொண்டு வாழ் Muneeshvaran முன்பு நின்று அவருடைய கண்களை பார்த்து தங்களது வேண்டுதல்களை முன்வைக்கிறார்கள். அந்த வேண்டுதல் ஒரு சில மாதத்தில் நிறைவேறிவிடும் என்று நம்பப்படுகிறது. தன்னிடம் யாராவது பணத்தை வாங்கிக் கொண்டு திரும்ப கொடுக்காமல் மறுத்தாலோ, சொத்து பிரச்சனை இருந்தாலோ, கோழியை பலி கொடுத்து மரத்தில் தொங்கவிட்டால் ஒரு சில மாதத்தில் அவர்கள் வேண்டுதல் நிறைவேறுவதாக சொல்கிறார் கோவில் பூசாரி.
வர மக்களுக்கெல்லாம் காற்று கருப்பு பில்லி சூனியம் இருந்தாலும் நீக்கி கொடுத்துருவார். யார் அக்கிரமம் பண்ணாலும் கோழியை எடுத்து தூக்கிட்டு போனாங்கன்னா அது சௌகரியமாகும். கைவாள்கள் திருமணம் நடக்கலைன்னா திருமணத்துக்கு வந்து நான் மங்களி பண்ணி போடுறேன் அது பண்ணி வேண்டுதலை வச்சுட்டு போனாங்கன்னா அது திருமணமும் நடைபெறும். காற்று கருப்பு இருந்தாலும் நீக்கி போயிடும்.
நாங்கள் சென்றபொழுது கூட ஒரு சில பக்தர்கள் கோழிகளை பலி கொடுத்து மரத்தில் தொங்கவிட்டதை பார்க்க முடிந்தது.
கோழி மட்டுமில்லாமல் ஆடுகளையும் அதுபோல பலி கொடுத்து மரத்தில் தொங்க விடுகிறார்கள். அந்த மரத்தில் எப்படி பார்த்தாலும் 400க்கும் மேற்பட்ட ஆடுகள் கோழிகள் மரத்தில் தொங்கவிடப்பட்டிருந்தது. அவ்வளவு ஆடு கோழி இருந்தும் அந்த இடத்தில் துர்நாற்றம் வீசாமல் இருந்தது எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அது மட்டுமில்லாமல் பேய் பிடித்தவர்கள் வந்தால் அவர்களுக்கு முன்பாக Muneeshvaran முன்பு இருக்கும் விலங்கை எடுத்து வைக்கிறார்கள். சரியான விலங்கை எடுத்துவிட்டால் தனக்கு பிடித்த ஆவி சென்று விடுவதாகவும் சொல்கிறார்கள். அந்த விலங்குக்கு அவ்வளவு சக்தி உண்டு என்று சொன்னார் கோவில் பூசாரி. அந்த விலங்கு எப்பவும் வாழ்முனீஸ்வரன் முன்புதான் இருக்குமா. பேய் விலகிய பிறகு அவருடைய தலைமுடியை அறுத்து கோயிலுக்கு முன்பு இருக்கும் எட்டி மரத்தில் ஆணி அடித்து விடுகிறார்கள்.
இங்கே வந்து பேய் ஓட்டுவோங்க. பேய் ஓட்டினா பேய் அந்த விலங்கு வச்சு கேட்போம். 3 விலங்கு வைப்போங்க. அந்த முழங்கு யார் அந்த குறிப்பாக குடும்பத்தில் வந்து குறிச்சிக்குங்க அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து குறிச்சிட்டு அந்த விலங்கு எடுத்துருச்சுன்னா அது போச்சுன்னா அதை மூணாவது சொல்கிறது. நாமளும் சொன்னால் பொய்யா இப்போ இவ எதை சொல்கிறாங்களோ தெரியலன்னு சொல்லுவாங்க. அப்படி குடும்பத்தில் யாராவது குறிச்சிக்க சொல்கிறது. அது குறிட்டு மாதிரி எடுத்துருச்சுன்னா சரி இதே எடுத்துச்சிங்க, நான் இதைத்தான் குறித்தேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா சத்தியம் பண்ணிவிட்டு அதை கொண்டு வெளியே கொண்டு எட்டு மரத்துக்கு அடியே வந்து அந்த முடி அடிச்சுட்டு வந்துடுவோம். முடி அடிச்சு விட்டோம்னா அதை வந்து முறைக்கு செஞ்சுட்டு போனாங்கன்னா நல்லா போயிடுங்க. அதுக்கு தான் இந்த காற்று கருப்புக்கு அந்த முடி எடுக்கிறது.
காத்து கருப்பு அண்டாமல் இருப்பதற்காக வாழ் முனீஸ்வரர் முன்பு கயிறு கட்டிக்கிட்டு போறாங்க. பூசாரியூர் அருகில் 90இலிருந்து பல வருடங்களுக்கு முன்பு பச்சையம்மன் இங்கே வந்தபொழுது அம்மனுக்கு பாதுகாப்பாக செம்முனீஸ்வரர் இங்கேயே தங்கியதாகவும் சொன்னார் கோவில் பூசாரி.
பச்சை அம்மனிடம் குழந்தை வரம் வேண்டி கோவில் வெளியே இருக்கும் மரத்தில் தொட்டில் கட்டி தொங்கவிட்டால் ஒரு சில மாதத்தில் வேண்டுதல் நிறைவேறிவிடுமாம். நிறைவேறியவுடன் ஆண் குழந்தை பிறந்தால் Muneeshvaran என்றும், பெண் குழந்தை என்றால் அம்மனுடைய பெயரை வைப்பது வழக்கமான ஒன்றாக இன்று வரை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஒரு சில பேர் வேண்டுதல் நிறைவேறியவுடன் ஆடு கோழிகளை பலி கொடுத்துச் செல்கிறார்கள். இந்த செம்முனீஸ்வரர் கோயில் நுழைவாயிலில் யானை சிலை இருக்கிறது. இந்த சிலையை வழிபட்டு வந்தால் மிருகங்கள் மூலமாக வரும் பிரச்சனைகள் வராமல் தடுத்துவிடும் என்று சொன்னார் கோவில் பூசாரி. இந்த செம்முனீஸ்வரன் கோவிலில் திருவிழா நேரத்தில் பல ஆயிரம் ஆடுகள் பலி கொடுப்பது வழக்கமான ஒன்றாகும். இங்கு இருக்கும் பூமுனி சாமி முன்பு பாடம் போட்டு வேப்பிலை, எலுமிச்சை பழம், திருநீர் உடல் முழுவதும் தடவிக்கொண்டு வந்து வேண்டினால் நோய் நொடிகள் அண்டாது என்றும், அதை கொஞ்சம் சாப்பிட்டு வந்தால் ஏதாவது உடலில் நோய் நொடிகள் இருந்தால் கூட சரியாகிவிடுமாம். நாங்கள் சென்ற நேரம் ஒரு வயது முதிர்ந்தவர் வாழ் முனீஸ்வரர் முன்பு மனமுருகி வேண்டியதை பார்க்க முடிந்தது. அவரிடம் எதற்காக இந்த கோவிலுக்கு வந்தீங்க, என்ன காரணம் என்று கேட்டதற்கு, தனக்கு யாரோ ஒருவர் செய்வினை வைத்து விட்டதாகவும் 33 வருடங்களுக்கு முன்பு இங்கு வந்து வேண்டிக் கொண்டதாகவும், அது ஒரு சில நாளில் சரியாகியதால் இன்று வரை இந்த கோவிலுக்கு வருவதை வாடிக்கையாக வைத்திருப்பதாகவும் கூறினார்.
கூரை ஓட்டில் போய் கை வைக்கும்போது 11 கொத்து முள்.
நம்ம வந்து முசுகி மாதிரி நம்ம செருப்பில் கை வைக்கும்போது பாரு இதில் குத்துனது, அந்த குத்துனதை வச்சுட்டு இது சரி சரி தேள் கடிச்சு பிடிச்சி அப்படின்னு ஓடினேன். அப்புறம் பெரியவரை ஓட்டு கேட்டோம், அவர் பாடம் போட்டால் நிமாட்டாகும். அந்த பாடம் போட்டு கூட கேட்கல. அது மாதிரி கேட்கும்போது இது வேறு மாதிரி ஆகி போச்சுன்னு அவரே எனக்கு நல்லது செஞ்ச அப்படி அவர் வந்து இது மாதிரி கோயிலுக்கு போ, இது மாதிரி செய்ய அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி செஞ்சோம். அதிலேருந்து இப்போ வந்து நான் கோயிலுக்கு போய்ட்டது எங்கள் அண்ணன் தம்பிங்க, எங்கள் தங்கச்சி மாதிரி, எங்கள் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் இந்த நேரத்தில் நல்ல முறை சந்தோஷமாக இருக்கிறாங்க.
இன்னைக்கு நம்முடைய நிகழ்ச்சியில புலவர் கொடுத்த சாபத்தையும் மற்றும் முனீஸ்வரர் கோயில் அமானுஷ்யத்தையும் பார்த்தோம். இதே போல பல அமானுஷ்யங்களோட நான் உங்களை வேறொரு நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். நன்றி.